வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி தனுசு ராசி. தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த ஐப்பசி மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த தனுசு ராசி அன்பர்களுடைய இயல்பு எப்படி இருக்கும், உங்களுடைய குணநலங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு சில வரிகளில் பார்க்கலாம். இந்த தனுசு ராசி அன்பர்கள் எப்பவுமே வாழ்க்கையே ஒரு போர்க்களம் தான் அப்படின்னு ஒரு முடிவுக்கு சின்ன வயதுலேயே வந்திருப்பீங்க. தட்டு தடுமாறி போராடி போராடி பல அங்கீகாரத்தை பெற்றிருப்பீங்க இந்த தனுசு ராசி அன்பர்கள். எத்தனை தான் கீழே விழுந்தாலும் தன்மானத்தை விடவே மாட்டீங்க அப்படின்னே சொல்லலாம். நெளிவு சுழிவை அறிந்து செயல்படக்கூடியவங்க இந்த தனுசு ராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். குரு பகவானுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. அதனால ஒவ்வொரு இடத்துலையும் குருத்துவத்தை கடைபிடிக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. அதோட கூட முக்கிய மனம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ரொம்ப அன்பான பேச்சு இருக்கும். எல்லாரும் இருந்தாலும் கூட அருகில் ஏதாவது ஒரு சிறு தவறு அல்லது ஒரு சிறு அத்துமீறல் நடக்குது அப்படின்னா உடனே கண்டிக்க தயங்க மாட்டீங்க. அதை உடனே கண்டிக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. எதை காட்டினாலும் உங்களை வளைக்கவே முடியாது அப்படின்னே சொல்லலாம். தன்னுடைய அனுபவத்தால் மட்டும்தான் உங்களால் சரி பண்ண முடியும். அதோட கூட யார் என்ன சொன்னாலும் உண்மையை உடைத்து சொல்லக்கூடியவங்க இந்த தனுசு ராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். வெற்றிக்கு அருகிலே வந்தாலும் ஏதாவது ஒரு துரதிருஷ்டம் உங்களை வந்து துரத்துற மாதிரி நீங்களே ஒரு சில டைமு உணருவீங்க. இது உண்மையா இல்லையா தனுசு ராசி என்பர்களே? நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சூறை காற்று எப்போதும் உங்கள் பக்கம் வீசிக்கிட்டே இருக்கும். ஒரு 30-35 வயதுக்கு மேலே கடுமையாக உழைச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல மாற்றத்தை நீங்கள் சந்திக்கலாம் அப்படின்னே சொல்லலாம். வாழ்க்கை ஆரம்பத்தில் கொஞ்சம் பிரச்சனையாக தான் இருக்கும். பயந்து பயந்து பதுங்கி பதுங்கி இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். ஒரு 30-35 வயதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். நல்ல ஒரு பாராட்டுக்குரிய நபராக நீங்கள் வள வர போகிறீங்க அப்படின்னே சொல்லலாம். சரி, உங்களுக்கு இந்த ஐப்பசி மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் தனுசு ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் நண்பர்கள் வகையில் யாராவது தனுசு ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. தனுசு ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வருகின்ற நாட்களுடைய கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் கடக வீட்டில இருந்து உச்சமாக இருக்கிறார். சூரியன் துலா ராசியில பயணிக்கக்கூடிய காலகட்டம் தான் இந்த ஐப்பசி மாதம். சுக்கிரன் கன்னி ராசியில நீச்சமாக இருக்கிறார். சுக்கிரன் வரும் 16ஆம் தேதிக்கு நீச்சத்தன்மை வீட்டில இருந்து விலகி சொந்த வீடான துலா ராசியில ஆட்சி பலம் பெற்று அமர போறார். மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த ஐப்பசி மாதம் அமைந்திருக்கு. கிரக அமைப்புகள் ரொம்ப சாதகமாக இருக்கு. சூரியனும் சுக்கிரனுடைய சேர்க்கை இருக்கிறதுனால சுக்கிர ஆதித்ய யோகமும் ஏற்பட போகுது. அதனால நல்ல மாற்றத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த ஐப்பசி மாதம் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். புதன் 7ஆம் தேதிக்கு பிறகு விருச்சிக வீட்டுக்கு வர இருக்கிறார். செவ்வாய் 10ஆம் வீட்டுக்கு விருச்சிகத்திற்கு வரும்போது நல்ல மாற்றம் அப்படின்னே சொல்லலாம். செவ்வாயும் புதன் அதோடு கூட குருவோடைய பார்வை இருக்கிறது நல்ல அமைப்பு. வீடு, மனை, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு பெரும்பாலும் இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படும். குரு புதனை பார்க்கறதுனால பெரிய அளவு நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த ஐப்பசி மாத கிரக அமைப்புகள் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி 8ஆம் இடத்துல உச்சமாவதுனால விபரீத ராஜயோகத்தை இந்த தனுசு ராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்தில் பெற போறீங்க அப்படின்னே சொல்லலாம். ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு காசு, பணம், செல்வ செழிப்பு இதெல்லாம் அதிகரிக்கக்கூடிய யோகமான பலனை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த ஐப்பசி மாதம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். திடீர்னு வருமானம் வரும். திடீர்னு ஒரு சில இடத்துலேருந்து வராது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த விஷயம் கூட இந்த காலகட்டத்தில் வரும். அதனால நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலருக்கு ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகள், ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா உங்களுடைய தாயாரோட உடல் நலத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இது நாள் வரையில் இருந்திருக்கும். அதெல்லாம் வருகின்ற நாட்களில் சரியாகும் அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய தேவைகள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் பூர்த்தியாகும் அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப நாளாக ஆசைப்பட்ட பொருளெல்லாம் இந்த காலகட்டத்தில் வாங்குவீங்க. தனஸ்தானத்தில் குருவுடைய பார்வை இருக்கிறதுனால பணவரவு ரொம்ப சிறப்பாக இருக்குது. பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சியை இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். வீடு, மனை, சொத்து, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. ஏன்னா செவ்வாய் வந்து 12ஆம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று சுப விரயங்களை ஏற்படுத்தியிருக்கிறார். அதனால சுப செலவுகள் கொஞ்சம் இந்த காலகட்டத்தில் இந்த தனுசு ராசி என்பர்கள் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அல்லது சுப செலவுகள் சிலர் தன் ரொம்ப நாள் ஆசைப்பட்ட பொருளெல்லாம் வாங்கி ரொம்ப மகிழ்ச்சிகரமாக செயல்படக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த ஐப்பசி மாதம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலர்லாம் வெளியில் எங்கேயாவது பிரயாணம் செல்வீங்க. அது உங்களுக்கு நிம்மதியும் நல்ல ஒரு ஆதாயத்தையும் பெற்றுத்தரக்கூடிய அற்புதமான காலகட்டமாக இது இருக்குது அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு வெளியூர் பயணங்கள் நல்ல மாற்றத்தை கொடுக்கும், நல்ல ஆதாயத்தை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. குலதெய்வத்தோட வழிபாடு இந்த காலகட்டத்தில் நல்ல மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். வெளியூர் வெளிநாட்டுக்கு சென்றீங்க அப்படின்னா கூட உங்களுடைய குலதெய்வத்தை மறக்காமல் வழிபடுங்க. நல்ல நல்ல வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அதோட கூட இந்த காலகட்டத்தில் தெய்வ அனுகிரகம் இருந்தது அப்படின்னா ஒரு மனநிறைவு, நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமையும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய குலதெய்வத்தையும் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் எப்பவுமே வழிபட மறந்துடாதீங்க. வழிபடுங்க, கண்டிப்பாக நல்ல மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். 6 மற்றும் 11ஆம் இடத்தோட அதிபதி சுக்கிரன் நீச்சமாவது நல்ல ஒரு யோக பலனை கொடுத்தாலும் கடன் சார்ந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப நாளைக்கு முன்னாடி வாங்கிட்டு அந்த பொருளை திருப்பி கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் ஒரு சிலர் இருந்திருப்பீங்க. அதை இந்த காலகட்டத்தில் நீங்களே மறந்து போயிருப்பீங்க. அதை இந்த காலகட்டத்தில் ஒரு சிலர்லாம் வந்து கேட்பாங்க. அதனால் சின்ன சின்ன கெட்ட பேர் எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக செயல்படுறது நல்லது. ராசிக்கு 11ஆம் அதிபதி லாபஸ்தானத்தில் வரும்போது நல்ல மாற்றத்தை சந்திக்கலாம் இந்த தனுசு ராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். நீண்ட நாள் ஆசை கனவு எல்லாமே கட்டாயம் இந்த ஐப்பசி மாதத்தில் நிறைவேறும் அப்படின்னே சொல்லலாம். 6ஆம் அதிபதி ஆட்சி பலம் பெற்று அமர்றதுனால இந்த காலகட்டம் கடனெல்லாம் இருந்தது அப்படின்னா கூட அந்த கடனெல்லாம் அடைச்சிட்டு ஒரு நிம்மதியான வாழ்க்கையை இந்த தனுசு ராசி அன்பர்கள் இந்த ஐப்பசி மாதத்தில் வாழ போகிறீங்க அப்படின்னே சொல்லலாம். நான் ரொம்ப நாளாக முயற்சி பண்ணிகிட்டே இருக்கிறேன், ஆனால் எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்க மாட்டேங்குது. ரொம்ப நாளாக நல்ல வேலை, நல்ல சம்பளத்தில் நல்ல ஒரு வேலை கிடைக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணுறேன், ஆனால் நல்ல ஒரு வேலை கிடைக்கலையே அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்த தனுசு ராசி என்பர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். ஒரு சிலர்லாம் சுயமாக தொழில் தொடங்குவீங்க, அதன் மூலிமா நல்ல ஆதாயம் பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. ஒரு சிலர்லாம் ரொம்ப நாளாக உடல் ஆரோக்கிய ரீதியாக ஒரு சில பிரச்சனைகள் இருந்திருக்கும், அதெல்லாம் வருகின்ற நாட்களில் சரியாக போகுது. வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கு கூட நல்ல ஒரு சாதகமான பலன் இந்த ஐப்பசி மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஒரு சில தனுசு ராசி அன்பர்கள்லாம் அரசு தேர்வு எழுதிட்டு அது உங்களுக்கு வெற்றி பெறுமா அல்லது தோல்வியை தழுவ போகிறோமா அப்படின்னு காத்துட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் வெற்றி பெறக்கூடிய யோகம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். தேர்வு எழுதிட்டு வெற்றிக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அரசாங்க வேலைக்காக முயற்சி பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஏன்னா சூரியன் நீச்சமாக இருக்கிறார், அதோடு கூட சுக்கிரனோட வீட்டில் அமையும் போது நல்ல பலனை தருவார் அப்படின்னே சொல்லலாம். நீச்சபட்ச ராஜயோகம் ஏற்பட போகுது. அதனால் நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்களுக்கு நல்ல மாற்றம், நல்ல பலன் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த ஐப்பசி மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தந்தை மூலமாக ஏதாவது சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். அந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே வருகின்ற நாட்களில் சரியாகும். தந்தை சொல்கிறத கேட்டு இந்த காலகட்டத்தில் நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு யோக பலன் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய தனுசு ராசி என்பர்கள் குலதெய்வத்தை வழிபடுங்க. அதோடு கூட சிவன் ஆலயம் பக்கத்தில் இருக்குது அப்படின்னா சிவபெருமானை வழிபட்டுட்டு வாங்க, நல்ல மாற்றத்தை சந்திக்கலாம். பிரதோஷத்தன்னைக்கு நந்தீஸ்வரரையும் சிவபெருமானையும் வழிபடுங்க, நல்ல மாற்றம் வரும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் தனுசு ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது தனுசு ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. தனுசு ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த வரையிலும் இந்த ஐப்பசி மாதம் நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலருக்கு தந்தை மூலியமாக ஏதாவது ஒரு விதத்தில் அனுகூலமான பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலருக்கு தந்தையால் சின்ன சின்ன பிரச்சனைகள் கடந்த காலத்தில் இருந்திருக்கும். இந்த ஐப்பசி மாதத்தில் அந்த பிரச்சனையெல்லாம் சரியாகி தந்தை மூலிமா சில உதவிகளும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். இந்த மாதத்தில் சுக்கிர ஆதித்ய யோகம் ஏற்படுறதுனால நீச்சபட்ச ராஜயோகத்தை பெறதுனால நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான மாதமாக இது அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். புதன் 12ஆம் இடத்துல வரும்போது கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமையை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். சின்ன சின்ன வேறுபாடுகள் வரும், இருந்தாலும் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது ரொம்பவும் நல்லது. தொழிலில் வியாபாரத்தில் கொஞ்சம் விரயங்கள் வந்தாலும் குருவுடைய பார்வை இருக்கிறதுனால பெரிய பாதிப்பு எதுவும் ஏற்படாது. இந்த தனுசு ராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் இந்த ஐப்பசி மாதம் நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக அமைந்திருக்கு. சனி உங்களுடைய ஜாதகத்தில் வக்கரகமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக பண வரவு ரொம்ப சிறப்பாக இருக்குது. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாகும். Thank you.